வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் திருமா, நம்ம இதை பற்றி பேசுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா திருமா வழக்கில் உள்ளே வந்த தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் நமக்கு ஒன்றுமே புரியல. இதில் எப்படி எஸ்சி எஸ்டி ஆணையம் உள்ளே வந்தது? நீங்களே உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விஷயத்தில் எஸ்சி எஸ்டி ஆக்ட் உள்ளே வந்தது சரியா? ஏன் எஸ்சி எஸ்டி ஆக்டுக்கு பின்னால் போய் இவங்கெல்லாம் மறைஞ்சிக்கிறாங்க? அப்போ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்க மாதிரி, வெளியில் சொல்லிட்டு இருக்க மாதிரி இந்த ஒரு ஆக்ட் தப்பாக யூஸ் பண்ணப்படுது அப்படின்னு பல பேர் பலவிதமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மை பொறுத்தவரையில் இந்த ஆக்ட் இருக்கணுங்கிறத என்னோட எண்ணம். நீங்களே சொல்லுங்கள், உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி எஸ்சி எஸ்டி ஆக்ட் இந்த விஷயத்தில் ராஜீவ்காந்தி அவர்கள் தாக்கப்பட்ட அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விஷயத்தில் வந்தது சரியா? உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தேவைப்படுது. நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து ஒரு சின்ன விபத்து நடக்குது. இந்த விபத்து நடந்து எல்லாரும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்படி இது சுமூகமாக முடிய வேண்டிய நேரத்தில் மீண்டும் ஒரு பிரச்சனையை கிளப்பும் போது அந்த ஒரே ஒரு ராஜீவ்காந்தி அவர்கள் தற்கொலைப்படை தாக்குதலை நடத்தினார். என்னங்க இது, நமக்கு ஒன்றும் புரியவே இல்லைங்க. ஒரே ஒருத்தர் வந்து திருமா அவர்களுக்கு வந்து இப்போ வந்து ஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும், ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும், எம் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும்லாம் கேட்குறாங்களே. அவர் ஒரு எம்பி, எப்பயுமே ரெண்டு போலீஸ் கூடவே தான் இருப்பாங்க. இதையும் தாண்டி பாதுகாப்பு அப்படின்னா நம்ம ஒன்றுமே புரியல. இதில் வந்து நமக்கு எடுத்தவுடனே இதை பேசுறதுக்கான காரணம் நம்மளே யோசித்தோம், இந்த விஷயம் ஏங்க பேசிகிட்டு இருக்கணும்னு. எஸ்சி எஸ்டி ஆணையங்கும் போது நமக்கு ரொம்ப என்ன இது என்ன நினச்சிட்டு இருக்காங்க. சின்ன ஒரு ஒரு க காரில் மோதின விஷயத்த ஒரு ஜாதி பிரச்சனையாக்குறது எந்த விதத்தில் சரி, நமக்கு ஒன்றுமே புரியல. இதை நடுநிலையான மக்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நடுநிலையான மக்கள் கண்டிப்பாக இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து சொல்கிறோம், இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய கோபத்தை விட மக்களுக்கு அதன் கூட்டணி கட்சிகளின் மீது கோபம் இருக்குது. திருமா அவர்கள் கடந்த காலத்தில் இந்த திமுகவுக்கு முட்டு கொடுத்தது எவ்வளோ சம்பவங்கள் முட்டு கொடுத்திருக்காரு உங்களுக்கு தெரியும். வேங்கை வயல் சம்பவத்தில் அவ்வளோ பெரிய பிரச்சனையாகுது. காவல்துறை காரணங்கிறீங்க, கண்டலம் கண்டமங்கலத்தில் எங்கள் ஆளுங்களை அடிச்சிட்டாங்க காவல்துறை காரணங்கிறீங்க. அந்த வடப்பட்டியா புதுக்கோட்டை மாவட்டத்தில் அங்கே வந்து பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்குது, அதுக்கு காவல்துறை தான் காரணம்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த காவல்துறைக்கு தலைமையாக இருக்கக்கூடிய முதல்வரை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டீங்க. யாரை நீங்கள் காப்பாற்ற முயற்சி பண்ணுறீங்க? அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ராஜீவ்காந்தி அவர்கள் மேலே நீங்கள் இடிக்கிறீங்க, எல்லாம் நடக்குது, கோர்ட்டும் வந்தது. இதையும் தாண்டி வந்து ஜாதி ரீதியான பிரச்சனையாக எஸ்சி எஸ்டி ஆணையம் உள்ளே வருவதற்கான அவசியம் என்ன? இப்போ நடுநிலை மக்கள் இதை பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து சொல்கிறோம், பட்டியலின மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லா மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு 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 வார ஒரு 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 ஆளை பத்து பேர் போய் அடிச்சிங்கன்னா அதை எந்த மக்களும் இந்த ஜாதி கீதிலாம் வரவே வராது. இது என்னங்க ஜாதி வரும்? எப்படிங்க ஜாதி வரும்? நம்ம ஒன்றும் புரியலையே. எல்லாத்துக்கும் ஒரு பின்புலத்தோடு வந்தீங்கன்னா என்ன தான் நம்ம பேசுறது? ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே வரணும் நம்மளாம் பேசிகிட்டு இருக்கோம், வரணும், சமுதாயத்தில் அவர்கள் உயர்ந்த இடத்தில் வர வேண்டுங்கிறதுக்கு தான் இவ்வளோ நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை மறுபடியும் வந்து இந்த ஆக்டை தப்பாக யூஸ் பண்ணுறீங்கன்னா வெகுஜன மக்களுடைய கோபம் யார் மேலே திரும்ப? நல்லா யோசனை பாருங்க. இப்போ நீங்கள் கமெண்ட் போ போடுறவங்களெல்லாம் பாருங்களேன், இல்லை இல்லை விசிகா அப்படிங்கிறது இப்போ நிறையா வந்து வியாபாரிகளெல்லாம் மிரட்டுறாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க. இப்போ எல்லா நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒரு கட்சி இல்லைங்க, எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி ஆளுங்க இருப்பாங்க. ஒரு சிலர் இருக்கிறதுனால ஒரு கட்சியே நம்ம வந்து மோசம் அப்படிங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. விசிகாலும் எவ்வளோ நல்லவர்கள் இருக்கிறார்கள், நல்லவர்கள் இல்லாமையா இருக்காங்க. ஆனால் நீங்கள் இந்த இப்போ சம்பவத்தை கேள்விப்பட்ட நம்ம என்ன ஆதங்கம்னா, எப்படிங்க எஸ்சி எஸ்டி ஆணையம் ஏங்க உங்களுக்கு எனக்கு ஒன்றுமே புரியல. இது பார்த்துட்டு இருக்க மற்ற மக்கள் எப்படி நினைப்பாங்க? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி துப்புரவு தொழிலாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. சிஎம் வந்து கூலி படம் பார்த்துட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த படம் ஒன்று தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய படத்துக்கு காலையிலேயே உதயநிதி அவர்கள் ட்வீட்டு போடுறாரு. அங்கே ரஞ்சித் அவர்கள் பைசநாத் படம், ரஞ்சித் அவர்கள் உடனே சிஎம் சாருக்கு உதயநிதி சாருக்கு நன்றி அப்படின்னு ட்வீட் போடுறாரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. துணை முதல்வருக்கு இதுதான் வேலையா? நல்லா யோசனை பாருங்க. அப்போ நீங்கள் இதையெல்லாம் எதுவும் கேட்க மாட்டீங்க. அதாவது பாதிக்கப்பட்ட குண்டு குண்டுக்கட்டாக தூக்கி அந்த துப்புரவு தொழிலாளர்களை போராட்டத்தை எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நசுக்குச்சு, அது யார் பின்புலமாக இருந்த ஆன்மீக அமைச்சர், இதெல்லாம் தெரியாதா திருமாவுக்கு? நல்லா யோசனை பாருங்க. நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போ போராடக்கூடியவர், அப்படிப்பட்ட நீங்கள் அதுக்குள்ளங்க போராடி இருக்கணும். நீங்கள் சொன்ன வார்த்தை என்ன? தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் வந்து அரசு வேலையெல்லாம் கொடுக்கக்கூடாது நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? அதுக்கப்புறம் அதுக்கு ஏன் அதுக்கப்புறம் அதுக்கு விட்டு கொடுக்குறீங்க? இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வெகுஜன மக்கள் என்ன நினைப்பாங்க? தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக இவர்களுடைய இந்த இவருடைய நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா, அதாவது கரூர் சம்பவத்தில் உடனே வாண்டடா வண்டியில் ஏறி விஜய் அரெஸ்ட் பண்ணணுங்கிறீங்க. சரி, சமீப காலமாக சீமா சீமா இவர் சிஎம்ஐ போய் நீங்கள் சந்திச்சிங்களே, என்ன காரணம்? ஜூவியில் என்ன போட்டிருக்காங்க? ஆமாம், சிஎம் போய் சந்திச்சாரு பாருங்க, என் மேலே வந்து இந்த மாதிரி தாக்குதல்லாம் பண்ணாங்கல்ல, அவங்க மேலே கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டார். ரைட்டு. காவல்துறை அப்படிங்கிறது எஃப்ஐஆர் போடும்போது நல்லா தெரியுது, அங்கே வந்து யார் நின்னாலும் தெரியும். அவர்கள் பேரை ஏன் காவல்துறை போடவில்லை? சாமானியனுக்கு ஒரு நீதி, தலைவருக்கு ஒரு நீதியா? பார்த்துட்டு இருக்க மக்கள் இது சமூக நீதிக்கான அரசுங்கிறீங்களா? எப்படிங்க சமூக நீதிக்கான அரசு? இதை மற்றவங்களாம் எப்படி பார்ப்பாங்க? இது இதனுடைய இதனுடைய வீரியம் புரியுதா இல்லையா நமக்கு ஒன்றும் புரியல. இவங்க ஏதோ அது ஈஸியாக முடிய வேண்டிய பிரச்சனையாக இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி நம்ம தொடர்ந்து இதை பற்றி எவ்வளோ பேசிகிட்டு இருக்கோம். நமக்கே எவ்வளோ கோவம் வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு நீங்கள் என்ன நியாயமாக பேசுங்க. நடுநிலையாளர்கள் இதை பார்த்தா என்ன யோசிப்பாங்க? ஒரு சின்ன சம்பவம் நேற்று நீதியரசர் சொல்கிறாரு, ஏங்க என்னங்க அது, அங்கே இருக்கக்கூடிய தலைவர் வந்து இதை வந்து தூண்டுற மாதிரி பேசியிருக்காரு. சொல்கிறது நானா நானும் நீங்களா? நீதியரசர் தானே சொல்கிறாரு. அப்போ நீதிமன்றம் தானே இறுதி இறுதி எஜமானர்கள். இப்போ என்னென்னா இந்த வழக்கறிஞர் அங்கே, அந்த வழக்கறிஞர் பார் கவுன்சில் உள்ளே வந்துருச்சு, ரெண்டு வாரத்தில் அறிக்கையை கொடுக்கணுன்ட்டாங்க. இது தேவையில்லாத சிக்கல் தானே. அதாவது ஆட்சி முடிகிற நேரத்தில் ஏகப்பட்ட பஞ்சாயத்து வருது. இப்போ கூட்டணி கட்சியாலே பஞ்சாயத்து. இப்போ என்னென்னா எப்படின்னா, இவங்களுக்கு ஒரு விஷயம்னா அவங்க முட்டு கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஒரு விஷயம்னா இவங்க முட்டு கொடுப்பாங்க. கரூருக்கு அவர் முட்டு கொடுத்தாரு, இதுக்கு இவங்க முட்டு கொடுப்பாங்க.
வெகுஜன மீடியா யாரும் இதை பற்றி பேசக்கூடாது. பேசுனா ஒரு தொலைக்காட்சி மட்டும் எங்களை தப்பாக பேசுது, இது எப்படி சரியாக வரும்? உண்மையை எடுக்கிறது தானேங்க மீடியாவோட வேலை. உண்மையை தான் காட்டினாங்க. ஏதாவது ஏதாவது கிராஃபிக்ஸ் பண்ணி போட்டாங்களா? அன்றைக்கி நடந்தது எல்லாரும் பார்த்தோம்ல. ஒரு வீடியோ, நமக்கு என்ன கோபம்னா, ஒரு வீடியோ வந்திருக்குது, எல்லாரும் பார்க்குறோம், தப்பு நடக்கிறது தெரியுது, ஒரு ஆளை போய் அடிக்கிறது தெரியுது. இல்லை இல்லை அவர் தான் எங்களை வந்து முறைச்சாருங்கிறது எந்த விதத்தில் சரி? அப்படியே முறைச்சாலும் நீ அதான் சமூக ஊடகங்கள் என்ன போயிட்டு இருக்குது, முறைச்சா அடிச்சிருவீங்களா? இதெல்லாம் தேவையா நமக்கு? அப்போ இது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிற ரொம்ப நேரம் வருத்தமாகுதுங்க இதெல்லாம். அதாவது திமுகவுடைய அந்த பாஸ்கானில் வந்து இவங்க பண்ண ஃப்ராடு, இன்னும் பார்த்தீங்கன்னா டிடி நெக்ஸ்டில் வந்த மாதிரி அந்த இதில் டெக்கார்ட் கிரானிக்கலா அதில் ஒரு ஆர்டிக்கல் மாதிரி நிழல் நிழல் நிழற்குடை அமைக்கிறாங்கல்ல பஸ்ஸில் உட்கார்றதுக்கு, அதில் சில இடத்துல வந்து நல்லா இருக்குது, அங்கேயே மறுபடியும் அமைக்க போகிறதா டெண்டர் விட்டுருக்காங்க. அப்படிங்கும்போது இது சம்பந்தமாக நாம் பேச வேண்டுமா? இன்னும் பல விஷயங்களை பேச வேண்டும். இந்த மா இந்த மாநில அரசினுடைய நீங்கள் கடன் எவ்வளோ பெ பெருசாகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் டிஆர்பி ராஜா எப்படி பேசிகிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் பார்த்தா நிதி நிலைமை எங்களுக்கு மோசமாக இருக்குது அப்படின்னு நிதியமைச்சர் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் சட்டசபையில் அவரே நிதி நிலைமை நல்லா இருக்குங்கிறாரு. கேட்டால் சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே குறை சொல்கிறீங்க. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ராஜீவ்காந்தி அந்த இடித்ததுக்கு வந்து டக்குன்னு அண்ணாமலை தான் காரணம், பிஜேபி தான் காரணம், ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் தற்கொலை அப்படிங்கும்போது சின்ன மேட்டருக்கு என்னங்க அல்கொய்தா வரைக்குமா இழுப்பீங்க? கே பார்க்கக்கூடிய மக்கள் என்னங்க நினைப்பாங்க? நம்மளும் சொல்கிறோம் பாசிச பாஜக போக வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதுக்கும் பாசிச பாஜகவுக்கு என்ன சம்பந்தம் வந்தது? இப்போ திமுகவில் எதை கேட்டாலும் ஒன்றிய அரசு பாசிச பாஜகன்னா நமக்கு ஒன்றுமே புரியல. என்னங்க நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க? எதுக்கு எடுத்தாலும் பாசிச பாஜகவா? இந்திய திணிக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறீங்க. இந்திய நீங்கள் நினச்சிங்கன்னா தமிழ்நாட்டு பள்ளிகளிலிருந்து எது நம்ம ப்ரைவேட் பள்ளிகளிலிருந்து கூட உங்களால் நீக்க முடியும். தமிழ்நாடு அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது, உண்டா இல்லையா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு முழுக்க அரசு பள்ளிகள் இருபத்தேழாயிரம் இருக்குது, கவர்மெண்ட் எய்டு ஸ்கூலு ஒரு பன்னெண்டாயிரம் இருக்குது, தனியார் பள்ளிகள் ஒரு எட்டாயிரம் இருக்குது. இந்த தனியார் பள்ளிகளில் ஹிந்தி பயிற்சி வைக்கிறாங்க. இதை உங்களால் நீக்க முடியுமா, நீக்க முடியாதா? இதுக்கு வந்து பாசிச பாஜகங்கிறீங்க, அப்புறம் வந்து இந்தியா பேன் பண்ணுவோங்கிறீங்க. டக்குன்னு சொல்லிட்டு ஐயோ பேன் பண்ணால் பிரச்சனை ஆயிருன்னு சொல்லிட்டு அப்படி நாங்கள் சொல்லவே இல்லைங்கிறீங்க. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க? உண்மையிலே சொல்கிற மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். நம்ம திமுகவை பற்றி பேசணும்னா நம்ம அந்த ப்ரிப்பேரே பண்ண வேணாம். இப்போ நீங்களே பேசுகிறீங்க பேசுகிறீங்கல்ல, நம்ம டக்குன்னு உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம இந்த யோசித்து எழுதி வச்சுட்டு பேசினா சரியாக வராதுங்க. எப்பயுமே நான் உள்ளத்துலேருந்து பேசினா தான் சரி. நான் பேசுகிறது நீங்கள் கேட்டிருப்பீங்க. திருவாரூருக்கு இந்த இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே உடனே பேசணும்னு தோணுச்சு. பீகாரை பற்றி பேசலாம், இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவதற்கு இன்றைக்கி நிறைய இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம இதை பேச வேண்டிய தொடர்ந்து இதை பற்றி பேசுறது என்ன காரணம்? எஸ்சி எஸ்டி ஆணையம் இது உள்ளே வந்தது. இன்னைக்கு வெகுஜன மக்கள் மத்தியில் அந்த கட்சிக்கு இருந்த மரியாதை மீண்டும் கீழே இறங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஐந்து வருடங்களில் விசிகாவும் திருமாவும் அம்பலப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே சொன்னீங்க, நீங்களே சொல்லுங்க, திருமாவும் விசிகாவும் அம்பலப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க. இல்லை இல்லை அவங்க நல்லா பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைச்சாலும் உங்க கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா நம்மை பொறுத்தவரையில் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்க மாதிரி வெகுஜன மக்கள் தான் மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அந்த மக்களுடைய தீர்ப்பு தான் மகேச தீர்ப்பு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சின்ன மேட்டரை பெருசாக்கிட்டாங்க. இது இன்னும் ஊதி பெருசாக்கிறதுக்கூடிய வேலைகள் நடக்கக்கூடாதுன்னு தான் உண்மையிலே நினைக்கிறோம்.
கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர் சண்முகம் அவர் தான் சொல்லியிருக்காரு, இதை ஈஸியாக இதோடு விடுங்கப்பா அப்படின்ட்டு. சண்முகம் அவர்களோ நம்ம வைகோ அவர்களோ இவர்கள் யாராவது இந்த விஷயத்தில் திருமாவளவன் செஞ்சது சரின்னு சொல்கிறாங்களா? சண்முகத்தை சண்முகம் அவர்களை சொல்ல சொல்லுங்க பாப்போம், கம்யூனிஸ்ட் தோழர்களை சொல்ல சொல்ல. ஆனால் அவங்களுக்கும் தெரியும் உண்மை சுடும், அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இது தப்பு பண்ணியிருக்காரு. கூட்டணி கட்சிகள் யாராவது வேல்முருகனோ இல்லை இல்லை திருமா செய்கிறது தான் சரி, நிறையா விஷயத்துக்கு வேல்முருகன் சொல்கிறது சில விஷயம்லாம் கரெக்டாக பேசுவார். இந்த விஷயத்தில் என்ன சொல்கிறாரு பாருங்க, நல்லா யோசனை பண்ணி பாருங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் பல விஷயத்தில் அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். ஒன்று வேணாம், கிளாம்பாக்கத்தில் இன்னைக்கு மக்கள் வந்து புக் பண்ணி பத்து மணிக்கு வர வேண்டிய வண்டி ரெண்டு மணிக்கு வந்து ஒரு மணிக்கு வந்து பெரிய போராட்டம். இப்போ மட்டும் இல்லை, போன தீபாவளிக்கு இதான் நடந்தது. நல்லா யோசனை பாருங்க, எத்தனை பெரிய பிரச்சனை, ரெண்டு மூணு நாளாக அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகி இங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறைக்கு தெரியாதா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கம் நாங்கள் அங்கே போயிட்டோம் அப்படின்னு உங்கள் அப்பா பேரை மட்டும் வைக்கிறீங்க. ஆனால் அந்த அங்கே அங்கே இருக்கக்கூடிய செயல்பாடுகள் என்ன? இதையெல்லாம் கண்டிக்க கண்டிக்கிறதையும் நம்ம பேசணும். இதை பற்றி பேசுகிறத விட்டுட்டு இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. இந்த பிரச்சனை இதுக்கு மேலே கிளறினார்னா அது திருமாவுக்கு தான் ஆபத்தாக முடியும். ஏற்கனவே இவர்களை பற்றி மக்கள் வந்து என்னென்னா, முதல்ல வந்து விசிகாவுடைய திருமாவருடைய குரல் ஓங்கி இருந்தது. ஏன்னா சமூக ஊடகங்கள்ல அவங்க வேக வேகமாக வந்து கமெண்ட்லாம் போடுவாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கே கமெண்ட் போட தயக்கமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் உண்மை என்னன்னு அவங்களுக்கு தெரியும்ல, நடந்துச்சு, தலைவர் கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கலாம், இப்படி தானே பேசுகிறாங்க. இப்போவும் சொல்கிறோம், திருமாவை நாம் மதிக்கிறோம், ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் திருமாவை மேம்படுத்தாது. ஏன்னா ஏற்கனவே வந்து பல பஞ்சாயத்துகள் நடந்து கொண்டிருக்கும் போது எஸ்சி எஸ்டி ஆணையம் ஒன்று உள்ளே வந்தது. இன்றைக்கி வந்து வெகுஜன மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தும். இதை பார்க்கக்கூடிய மக்கள் எப்படி யோசிப்பாங்க, நல்லா யோசனை பாருங்க. ஒரு ஆதங்கம் இருக்கும்ல, என்னங்க இது இந்த மாதிரிலாம் நடக்குதா, இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் எஸ்சி எஸ்டி ஆணையமா அப்படிங்கும்போது அது வந்து அது இது புரிய வேண்டியவர்களுக்கு புரிந்தால் சரி, நாம் யாரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருப்பேன். ஏன்னா இது வந்து பேச முடியலைங்க, இதோட இந்த பிரச்சனையை முடிச்சிடலாங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறது என்னென்னா, வரக்கூடிய தேர்தலில் திமுக தொடர்ந்து தவறுகளை இழைத்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு தாண்டி முட்டுக் கொடுக்கக்கூடிய கட்சிகளுக்கு மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். தொடர்ந்து நம்ம சொல்கிறது இதுதான். நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.